சிவசங்கரா தேவனே, ஸ்ரீ சிவசங்கரா தேவனே.
Questions?
சங்கரம் சிவசங்கரம். தங்களுடைய சிவசங்கர அவதாரம் அனைத்து தெய்வங்களின் கலவையாக இருப்பதை சிவபிரபாகர Siddhayogi போன்ற உயர்நிலை மகான்கள் உறுதி செய்திருக்கிறார்கள். ஒரு தெய்வீக அவியலாக இருக்கும் தங்களது ஆத்மா தற்போது பூரண பிரம்மத்திடம் முழுவதுமாகவே ஐக்கியமாகி இருக்கிறது. அப்படி இருக்கும்போது தங்களையோ அல்லது பூரண பிரம்மத்தையோ தங்களது அடியவர்கள் நேரடியாக வணங்கினால் அனைத்து தெய்வங்களையும் வணங்கிய புண்ணியம் அவர்களுக்கு கிடைத்துவிடும். இந்நிலையில் பிள்ளையார், தட்சிணாமூர்த்தி, பெருமாள், சிவன், முருகன், ஆஞ்சநேயர், நரசிம்மர் என்று ராமராஜ்யத்தில் தனித்தனி சந்நிதிகளை தாங்கள் உருவாக்க வேண்டிய தெய்வீக காரணங்கள் என்ன?
அவரவர் இறையவர் குறைவிலர் இறையவர், அவரவர் தத்தமது அறிவகை சென்று அடைய நின்றனரே. யார் எந்த கடவுளை கும்பிட்டாலும் அதில் எந்த குறையும் இல்லை. அவங்கவுங்களுக்கு ஒரு மைண்ட் இருக்குது. அந்த மைண்டில் பழைய ஜென்மாக்களுடைய இம்ப்ரெஷன்ஸ் இருக்குது. அவங்க எந்த ஃபார்ம் ஆஃப் காடை கும்பிட்டாங்கங்கிறது இருக்குது. அந்த ரூட்டில் அவங்க மைண்ட் போகும். அடுத்தது உங்கள் ஜாதகத்தில் எந்த பிளானட் நல்லா இருக்கோ அந்த பிளானட்டுக்கு உள்ளேயே தேவதை அதி தேவதைன்னு இருக்குது. உங்கள் மைண்ட் அப்படி தான் போகும். யாருக்காவது சேட்டன் நல்லா இருந்தால் வெங்கடாலபதி, அனுமான், நரசிம்மர் இப்படிப்பட்ட கும்பிடுவாங்க. சுக்கிரன் நல்லா இருந்தால் அம்பாளை கும்பிடுவாங்க. குரு நல்லா இருந்தால் சாய்பாபா, ராகவேந்திரர், வெங்கடாலபதி இந்த மாதிரி கும்பிடுவாங்க. தட்சிணாமூர்த்தி. புதன் நல்லா இருந்தால் நாராயணனை கும்பிடுவாங்க. செவ்வாய் நல்லா இருந்தால் முருகனை, ஆஞ்சநேயர்லாம் கும்பிடுவாங்க. திங்கள் சந்திரன் நல்லா இருந்தாக்கா சிவனை கும்பிடுவாங்க. ஞாயிறு நல்லா இருந்தால் சூரியனை கும்பிடணும்னு தோணும் அவங்களுக்கு. அதனால் there is no discrimination. யாருக்கு எதை பிடிக்குதுங்கிறத அவங்களுடைய ஆத்மா ஏற்கனவே பதிவு செஞ்சு வச்சுருக்கு. அந்த ரூட்டில் அவங்களுடைய மைண்ட் போகும். எந்த கடவுளும் பெருசு இல்லை, எந்த கடவுளும் சின்னதில்லை, எல்லாமே ஏகைவ சத்தியம். உலகத்தில் இருக்கிறது ஒன்றே ஒன்று தான். 2 2 4 தான். யார் கூட்டினா என்ன, அதில் ஒன்றும் பெரிய வித்தியாசங்களெல்லாம் இல்லை. So you can take to any form of God. இப்போ இந்த கேள்வி என்ன, நாங்கள் PooranaBrahmam ஆகிட்டோம், அதை கும்பிட்டா மற்றெல்லாம் கும்பிட வேண்டியது இல்லையான்ற மாதிரி. It depends. Suppose உனக்கு ஏற்கனவே ஒரு ஈடுபாடு இருக்குன்னு வச்சுக்கோயேன், ஒரு முருகரை கும்பிடுற, இல்லை ஒரு பெருமாளை கும்பிடுற, நரசிம்மரை கும்பிடுற, அதெல்லாம் இதுலேயே இருக்குது. அதனால் நீ எது கும்பிட்டாலும் இதில் வந்து சேர்ந்துடும். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தாருங்கிற மாதிரி தாமரை மலர் மேலே 2 பாதம் வச்சுக்கோம். பாதி சிவன் பாதி சக்தி. 10 அவதாரங்களும் 10 கையில், ஃபேஸு 3, வெங்கடாலபதி, நரசிம்மர், வராகர். ஸோ எல்லாமே இதில் இருக்குது. அதனால் நீ உனக்கு பிடிச்ச எந்த ஃபார்மை கும்பிட்டா கூட அது இதில் இருக்கிறதுனால நீ கவலைப்பட தேவையில்லை. எல்லாமே ஒன்று தான், ரெண்டாவது இல்லை.
அதனால தான் வெறும் இந்து கடவுள் இல்லாமல் நான் வந்து சர்ச்சு, மசூதி, புத்தர் கோயில், ஜெயின் கோயிலெலாம் கட்டி வச்சிருக்கிறது அதுதான் காரணம். நான் ஏன் உன்னை மாற்றணும்? நீ எப்படி இருக்கோ அப்படியே இரு. நீ சாமி கும்பிடணும், நல்ல வழியில் வாழணும், அவ்வளோதான் ஒரு மகானுடைய வேலை. நீ அதை தான் செஞ்சுட்டு இருக்கேன்னா நான் ஏன் வந்து இந்த வழி வேணாம் இந்த வழிக்கு வான்னு நான் ஏன் சொல்லணும்? கிளம்பாக்கம் வர்றோம், இதுக்கு நீ ஜிஎஸ்டி ரோட்லேயும் வரலாம், மகாபலிபுரத்துலேருந்து வரலாம், திருக்கழுக்குன்றம் சைட்லேருந்து வரலாம், செங்கல்பட்டு சைட்லேருந்து வரலாம், ஓஎம்ஆரில் வரலாம், ஈசிஆரில் வரலாம். எப்படி வந்தாலும் இங்கே தானே வந்து சேர போகிற. So the destination is same, whichever route it is convenient for you. உங்கள் வீடு எங்கே இருக்குங்கிறத வச்சோ இல்லை டிராஃபிக்கை வச்சுக்கிட்டோ நீ டிசைட் பண்ணிக்கலாம் எந்த ரூட்டில் வரப்போகிறேங்கிறது. But you will reach the destination. அதில் யாருக்கும் சந்தேகமே தேவையில்லை.
வீடு வரை உறவு என்ற ஒரு தமிழ் திரைப்பட பாடலில் கடைசி வரை யாரோ என்ற ஒரு கேள்விக்குறியோடு முடித்த கவிஞர் கண்ணதாசனுக்கு பட்டினத்தடிகள் தனது அத்தமும் வாழ்வும் அகத்துமட்டே என்ற பாடலில் ஒரு மனிதன் செய்த பாவமும் புண்ணியமும் தான் அவன் மறைந்த பின்பும் அவனுடன் தொடர்ந்து செல்லும் என்று பல ஆண்டுகளுக்கு முன்பே பதில் சொல்லியிருக்கிறார். ஜீவாத்மா பரமாத்மாவின் ஒரு துகள் என்பதால் அது நிலையானது, ஒரு அழியாத வஸ்து என்று நாம் சொல்கிறோம். அப்படியானால் அழிகிற வஸ்துவாக இருக்கிற மனித உடல் செய்கிற பாவமும் புண்ணியமும் அது உருவாக்கும் எண்ணக் குவியலும் எவ்வாறு அழியாத்தன்மையை பெறுகின்றன?
Container is different, content is different. நீங்கள்லாம் செல்ஃபோன் வாங்கி அதில் ஒரு சிப்பு லோட் பண்ணி வைக்கிறீங்க. அந்த சிப்பில் நீங்கள் தான் யார் ஃபோனெல்லாம் வேணுமோ என்ன மெமரி வேணுமோ லோட் பண்ணிக்கிறீங்க. அதை விட ஒரு ஹைடெக் செல்ஃபோன் வாங்குற போது என்ன பண்ணுறீங்க, பழைய செல்ஃபோனில் இருக்கிற சிப்பை தூக்கி புது ஃபோனுக்கு மாற்றிக்கிறீங்க, பழைய செல்ஃபோனை வித்துடுறீங்க. அந்த மாதிரி நம்முடைய மெமரிஸ் வந்து கான்ஸ்டன்ட். அது எந்த செல்ஃபோனுங்கிறது எந்த உடம்புங்கிறது ஈக்குவலண்டான ஒரு விஷயம். கண்டெய்னர் கண்டென்ட்டு அந்த மெமரி சிப் தான். அதனால் it happen on its own. Don't bother about the container. அதாவது எந்த செல் கம்பெனி இது நீ வச்சுருக்கேன்றது முக்கியம் இல்லை, அந்த சிப்பு எப்படி வேலை செய்யுங்கிறது தான் முக்கியம். எல்லார்கிட்டேயும் மெமரி சிப் இருக்குது. ஸோ நீ இறந்து போகிற போது உடம்பார் அழியின் உயிரார் அழிவார். அதனால் இந்த உடம்பு சுடுகாட்டிலையோ இடுகாட்டிலையோ புதைச்சிருவாங்க, எரிச்சிருவாங்க. ஆனால் உன்னுடைய மெமரி சிப் இருக்கு இல்லையா, அது இங்கே இருக்குது உனக்கு. இது அப்படியே எவாப்ரேட் ஆகி வானத்தில் போய் எத்திரியல் வேர்ல்டுன்னு ஒன்று இருக்குது, பித்திருக்கள் உலகம். அங்கே இருந்து திருப்பியும் புது கண்டெய்னர் வர்ற போது அதுக்குள்ளே வந்துடும். இறந்து போன ராமசாமி திரும்பவும் புதுசாக ஒரு உடம்பு வருது இல்லையா, அது குப்புசாமியாக இருக்கலாம், இப்ராஹிமாக இருக்கலாம், ஜானாக இருக்கலாம், அதுக்குள்ளே வந்து சேர்ந்துடும். அதனால் அவர் போய் இவராய், இவர் போய் அவராய். சொல்லு பாடு.
இதெல்லாம் நம்மக்கிட்ட இருக்கிற விஷயந்தான், நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை.
இதுவே உருவாய் இதுவே பயிராய் விளைவாகி இவர் போய் அவராய் அவர் போய் இவராய்
ராமசாமி இறந்து போனார், திருப்பியும் அவர் உலகத்தில் ஜானாவும் இப்ராஹிமும் வர்றார். இவர் போய் அவராய், அதுக்கப்புறம் போயிட்டு இவ்வாறதாய், இப்படி மாறி மாறி வந்துக்கிட்டே இருப்பாங்க. புனரபி ஜனனம் புனரபி மரணம்.
இதுவே தொடர்பாய் வெறி போல ஒரு தாய் இரு தாய் பல கோடியதாய் உடனே
இந்த பிறவியில் ஒரு தாய், இன்னொரு பிறவியில் இன்னொரு தாய். ஸோ ஒரு தாய் இரு தாய், இவ்வாறு பல கோடிய தாய், எவ்வளவோ அம்மாக்கள் இருக்காங்க. நம்ம ஆழ்வார் சொல்கிறாரு, நான் எத்தனை பிறவி எடுத்து எத்தனை தாய்மார்கள் இடத்துல ஃபீடிங் பண்ணணும், அந்த பாலெல்லாம் சேர்த்து வச்சா ஒரு சமுத்திரம் ரொம்பிடுவோங்கிறாரு. அவ்வளோ பிறவி இருக்கிறதுன்றது அவ்வளோ பெரிய மகான்களே ஒத்துக்கிறாங்க. So we need not confuse the content with the container.
ஒரு கால் muruga பரமா குமரா
ஆனால் நீ என்ன செய்யணும், இருக்கிற போது இதெல்லாம் மறந்துடு. யார் அப்பா யார் அம்மா, இப்போ ஆத்மா என்ன ஆகுது, இதெல்லாம் விட்டு தரு. இந்த உலகத்தில் இருக்கிற போது நீ வந்து முருகான்னு சொல்ல கற்றுக்கோ. ஒரு கால் muruga என்று நீ சொன்னால்
உயிர்காவென ஓதருள் தாராய்.
அவன் வருவான். அந்த நேரத்தில் ஏதாவது எதிரதா கொள்வார்க்கு இல்லை எதிர வருவதன் நோயின்னு சொல்கிற மாதிரி நீ ஒரு நிமிஷம் முருகான்னு சொன்னேன்னா அவன் வந்து மயில் மேலே வந்து நிற்பான் நான் எதிரில். அது அருணகிரிநாதர் ரொம்ப அழகாக சொல்கிறார், எதிரப்படினேங்கிறார். அதாவது நீ மூணு விஷயம் செய்யணும். வடிவேல் இருதால் நினைவாய், விடுவாய் விடுவாய் வினையாவைமே. நான் செய்கிறேங்கிற எண்ணத்தை விட்டுடு, எப்பயும் முருகனுடைய ரெண்டு பாதங்களை நினச்சிக்கிட்டே இரு. கெடுவாய் மனநே கதிகேள் கரவாது இடுவாய். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ ஒழிச்சு வைக்காமல் எல்லாருக்கும் தான தர்மம் பண்ணிடு. ஒன்று, கரவாது இடுவாய், வடிவேல் இருதால் நினைவாய். இந்த மாதிரி நீ பண்ணிக்கிட்டு இருந்தா யார் பண்ணாங்களோ அவங்க எதிரில் நீ மரணிக்கிற தருவாயில் முருகன் மயில் மேலே வந்து எதிரப்பாடினேங்கிறார். எதிரில் வந்து நிற்பான் அவனை காப்பாற்றுறதுக்காக.
muruga எனவோ தரமோதடியார் முடிமேலிணைத்தாள் அருள்வோனே. முனிவோர் அமரோர் முறையோ எனவே முதுசூருற மேல் விடும் வேலா.
ஓகே, அடுத்த கேள்வி.
63 நாயன்மார்களில் அப்பர் சுவாமிகள் தனது ஆன்மீகப் பணியோடு உழவாரப் பணிகளையும் சேர்த்தே செய்து வந்தார்.
பார்வையற்ற தண்டி நாயனார் குளம் வெட்டி சமுதாய பணியாற்றினார். தாங்கள் கூட எத்தனையோ சமுதாய நலப்பணிகளை samratchana என்ற அமைப்பின் மூலம் மக்களுக்காக தங்கள் வாழ்நாளில் செயல்படுத்தியிருக்கிறீர்கள். தங்களை போன்ற மகான்களின் ஆன்மீகத்தை தான் மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்கள் முன்னோடிகளாக இருந்து செயல்படுத்தி காட்டிய சமூக நலப்பணிகளையாவது அந்த மகான்களின் அவதார தினங்களில் மக்கள் செய்து காட்டி அந்த மகான்களின் சமுதாயத் தொண்டினை நினைவு கூறலாமே. அதை கூட செய்ய மக்களுக்கு மனமில்லாமல் போனது ஏன்?
இது kaliyugam. kaliyugam த்தில் நல்லதெல்லாம் விளங்காது. kaliyugam னாவே அதுதான். தர்மத்தின் வாழ்வு தன்னை சூது கவ்வும் அப்படின்னா தர்மத்தை வந்து சூது கவ்வி இருக்கும். இதில் நல்லவங்களெல்லாம் மதிக்க மாட்டாங்க, நல்ல விஷயங்களெல்லாம் மதிக்க மாட்டாங்க. அதனால் இந்த உலகம் முட்டாள்களினுடைய ரெசார்ட்டு. நீ நல்லதெல்லாம் எதிர்பார்த்து எதையும் செய்ய முடியாது. நீ நல்லதாக செய்யணுன்னா மழை மாதிரி ஆகி போயிடும். மழை எல்லா இடத்துலையும் பெய்யும், சாக்கடையிலையும் பெய்யும், சலசலத்தோடும் ஆற்றுலேயும் பெய்யும், வயல்லையும் பெய்யும். அது மாதிரி நீ மழை மாதிரி ஆகி போயிடு. நீ விழுந்த இடம் சாக்கடையாக இருந்தாக்கா வேஸ்ட் ஆகிடும். ஆனால் அதே நேரத்தில் கொஞ்சம் இப்போ நீங்கள்லாம் உட்காந்துக்கிறீங்க, நீங்கள்லாம் ஏன் வந்திருக்கீங்க கோயிலுக்கு? ஏன் நீங்கள் ஏதோ ஒரு சின்ன ஆறு, ஒரு வாட்டரில் ஏதோ ஒரு லெவல், அதனால் you are able to benefit out of it. அதனால் நம்ம வேலை என் கடன் பணி செய்து கிடப்பதேங்கிற மாதிரி நம்ம வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது தான். ஒரு ராமகிருஷ்ணர் கதை தான். ஒரு சாமியார் தண்ணியில் நீந்துறாரு, ஒரு தேள் கொட்டுது. அந்த தேளை தூக்கி விடுறாரு, திருப்பியும் கொட்டுது, ஐயோன்னு உதறாரு. இப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க கேட்குறான், அது கொட்டுதுன்னு தெரிஞ்சு ஏன்டா அதை போய் காப்பாற்றின்னுக்கிறேங்கிறான். இவர் சொல்கிறாரு, கொட்டுறது தேளோட குணம், அது அதனுடைய குணத்தை விடலை இல்லை, அந்த மாதிரி காப்பாற்றுறது என் குணம், நானும் என் குணத்தை விட மாட்டேன். அதனால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க கொட்டுக்கிற தேள்களாக இருக்கட்டும், நாம் நம்ம மனசாட்சி கட்டுப்பட்டு மேலே ஒருத்தன் பார்த்துன்னு இருக்காங்கிறதுக்காக அவனுக்கு பயப்பட்டு இதெல்லாம் செய்யணுமே தவிர அவன் ப்ளீஸ் ஆவான். ஏன்னா he definitely knows that நீ உருப்பட்டுட்டேங்கிற வழி அவனுக்கு தெரியும். ஜனங்களெல்லாம் நம்ம இந்த உலகத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. எவ்வளோ ஜனங்க, நான் இது வரைக்கும் குறைஞ்சது ஒரு 50,000மோ, ஒரு நாளைக்கு 2000 3000 பேர்லாம் பார்த்துக்கிறேன் நான். அதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா எங்கே போய் நிற்கும், எவ்வளோ ஜனங்களை பார்த்துருக்கோம். எங்கே இருக்காங்க அந்த ஜனங்கள்லாம்? ஏதோ வரானுங்க, அவங்க வேலை ஆயிடுச்சா போய் நிற்கிறானுங்க. அவங்களுக்கு ஒரு சாமியாருன்றதே வந்து ஒரு என்ன சொல்கிறது, அஸ்ட்ராலஜர் டைப் தான். ஒரு மகான் எவ்வளோ பாடுபட்டு அந்த நிலையை அடையிறாங்கிறதெல்லாம் மக்களுக்கு புரியாது. அவங்கள பொறுத்து மாத்திரம் ஒரு நியூமராலஜிஸ்ட்டு, ஒரு அஸ்ட்ராலஜரு, அந்த மாதிரி தான் சாமியாரையும் வச்சுக்கின்னு இருக்காங்க. அதனால் இந்த ஆடு தலையை மேயறதுன்னுவாங்க. இதில் கொஞ்சம் சாப்பிடுவோம், அதில் கொஞ்சம் சாப்பிடுவோம், அதில் கொஞ்சம் சாப்பிடுவோம். யானை இருக்குது இல்லையா, அது விளாம்பழத்தை முழுங்கிட்டு அப்படியே பழத்தை கீழே தள்ளலாம், உள்ளே இருக்கிறத சக் பண்ணியிருக்கோம். அதனால் உலகத்தில் ஞானத்தை அப்படியே பிடிச்சி கேட்ச் பிடிக்கிற பக்தர்களும் இருக்காங்க. இந்த ஆடு மாதிரி நுனி புல் அந்த மடத்துக்கு போகிறது, இங்கே போகிறது, அந்த சாமியார் பார்க்குறது, இந்த சாமியார் பார்க்குறது, இப்படி அலையிறவங்களும் இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ருசி இருக்குது, லோகோ பின்ன ருசின்னுவாங்க. அதனால் நீ எதையும் எதிர்பார்த்தெல்லாம் ஆன்மீகத்தில் செய்யக்கூடாது. தனக்கென வாழா பிறர்க்குரியாளர் உண்டாலம்மை உலகம். அவங்க அவங்களுக்குன்னு வாழ மாட்டாங்க, மற்றவங்களுக்காக வாழ்வாங்க. அவங்களால தான் இந்த உலகம் இயங்குகிறது. அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க? இந்திரர் அமிர்தம் உண்டல் எனினும் புகழெனின் உயிரும் கொடுக்குவர் பழியெனின் கொள்ளலர் அயர்விலர். அமிர்தம் கிடைச்சா கூட புகழோடு கிடைக்குதுன்னா கொடுன்னுவாங்க, பழி பாவத்தோடு வருதுன்னா எனக்கு வேணாப்பான்னு ஒதுக்கிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய வரலாறு தான் வாழ்க்கை வரலாறு. ஒரு சாக்ரட்டிஸ்க்கு நீங்கள் விஷக்கோப்பையை கொடுத்ததுனால சாக்ரடீஸ் மறைஞ்சு போயிட்டானா. ஒரு அரிஸ்டாட்டில், பிளாட்டோ, கலீலியோ, காப்பர்னிகாஸ் எல்லாரும் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள். ஆனால் அவங்க செய்த விஞ்ஞான சாதனைகள் இன்னைக்கு வரைக்கும் இருக்கா இல்லையா? இப்படி உலகத்தில் நீ செய்த சாதனைகள் உனக்கு பின்னால் நிற்கும். Many a man come to this world, only a few make some mark and leave some trace behind themனுவாங்க. உலகத்திலே எல்லாரும் தான் பிறக்கிறாங்க, யாரோ கொஞ்சம் பேர் தான் அவங்களுடைய முதிரைகளை உலகத்தினுடைய வரலாற்றில் பதித்து விட்டு செல்கிறார்கள். அதனால் rewards are from the sky. ஜனங்களெல்லாம் நம்பினா நீ ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் சொல்லப்போனால் நீ பார்க்குற எந்த சாமியாருமே யூனிவர்சல் கிடையாது. ஒரு இயேசு கூட யூனிவர்சல் இல்லை. இயேசு கும்பிட்ற கிறிஸ்டியன்ஸும் ஒரு 30% இருப்பாங்க. அவங்களே jesus ஐ ரொம்ப சீரியஸாலாம் கும்பிட்றது இல்லை. ஏதோ சர்ச்சுக்கு போய் இதை சோஷியலைஸ் அண்ட் கம். பழைய காலத்து கிறிஸ்டியன்ஸ் யாராவது இருந்தால் அவங்க ரொம்ப சீரியஸாக இயேசுவை நம்பி அழுதுறவங்கன்னு இருப்பாங்க. இந்த காலத்து பசங்கள்லாம் அது ஒரு சோஷியலைசிங், சர்ச்சுக்கு ஞாயிற்றுக்கிழமை போனால் கடலை போட்டு வரலான்னு போயிட்டு வரவங்க தான் இருப்பாங்க. அதனால் இன்றைக்கி எந்த மதமாக இருந்தாலும் அதுக்கு இஸ்லாம் பரவாயில்ல, ஏதோ ஒரு கட்டுப்பாட்டில் ஒரு நாளைக்கு 5 வேளை தொழுகிறானுங்க அவனுங்க இல்லையா, ஒரு கட்டுப்பாடு இருக்குது. மற்றவங்கெல்லாம் சண்டே போகிறானுங்க. நம்ம இதில் தீபாவளி, பொங்கல், வெள்ளிக்கிழமை போனால் உண்டு. மற்ற நாளெல்லாம் போய் சாமி கும்பிட்ற பழக்கம்லாம் நம்ம ஆளுங்கிட்ட கிடையாது. ஸோ நம்மளாகவே விட்டுட்டாங்க. ஸோ நீ உருப்படுறதும் உருப்படாமல் போகிறதுங்கிறது ஆப்ஷன் is your. அதுக்கு மேலே கடவுள் என்ன பண்ணுவான் அதில் இல்லையா? இப்போ கோயிலுக்கு வர்றீங்க வெள்ளிக்கிழமை, உங்களுக்கு ஏதோ பிரசாதம் கிடைக்கிது, பழம் கிடைக்கிது, சாக்லேட் கிடைக்கிது, பாட்டு கேட்குறீங்க, தேர் பார்க்குறீங்க, பல்லக்கு பார்க்குறீங்க, இன்றைக்கி இது பண்ணுறாங்க, ஊஞ்சல் சேவை பண்ணுறாங்க, எல்லாம் நல்லா தானே நடந்துக்கிட்டு இருக்குது. இது கிளம்பாக்கத்துலேயோ தையூர்லேயோ பக்கத்து ஊரில் இருக்கிறவனுக்கோ புரியலைன்னா நம்ம என்ன பண்ண முடியும் இல்லையா? இப்போ மிளகாத்தம்மன் கோயிலில் ஏதோ ஆடி மாதத்துக்கு வந்திருப்பாங்க. இதுக்கு முன்னாலெல்லாம் நானே சொல்லுவேன், வாங்கம்மா உள்ளே வந்து எல்லாம் சாப்பிட்டு போங்கன்னு. வரவே மாட்டாங்க. அவங்களுக்கு இப்போ கூட நீ அங்கே போய் பாரு, ஏதோ ஆடி மாதம் கூழ் வச்சுட்டு எல்லா குப்பையும் அப்படியே விட்டு அவங்க பாட்டிக்கு போயின்னே இருப்பாங்க. அவங்க கொண்டாந்து அந்த பொங்கலையோ எதையோ வீட்டுக்கு தூக்கின்னு ஓடி போடுவாங்க. இப்போ போய் பார்த்தா நீ தான் க்ளீன் பண்ணும் அதெல்லாம். ஸோ ஜனங்களுக்கு எந்த பக்குவமும் எந்த காலத்துலேயும் கிடையாது. அதனால் அதெல்லாம் நீ சீரியஸாக எடுத்துக்கிட்டு இப்படி இல்லையே அப்படி இல்லையேன்னு புலம்புனா நீ தான் புலம்பினே இருக்கணும். அவங்க அதுக்கெல்லாம் ஆளும் கிடையாது. யாரும் உருப்படுறதுக்கெல்லாம் தயாராக இல்லைப்பா. அவங்கள பொறுத்த மாதிரி இந்த உலகன்றது ஒரு ஃபன் டைம் ரெசார்ட், அவ்வளோதான். வந்தோமா ஏதோ கொஞ்சம் என்ஜாய் பண்ணுமா. என்ஜாயின்னு அவன் நினைக்கிறதே தப்பு. கண்டதை துண்டுறது, ட்ரெஸ் பண்ணுறது, ஒரு கல்யாணம் கட்டின்னுட்டு மாடு ஆடு கோழி மாதிரி செக்ஸ் பண்ணுறது, ஒரு வியாதியில் கஷ்டப்படுறது, ஒரு நாளைக்கு சேர்த்து போகிறது, இவ்வளோ தான் அவனுடைய மனித வாழ்க்கையின் லட்சியம். தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி, இதுதான் மனித வாழ்க்கையினுடைய லட்சியம். நிஜமாக எதுக்காக இந்த உலகத்தில் பிறந்தோம், நம்ம என்ன சாதிச்சிருக்கோம் இது வரைக்கும், நீ என்ன சாதிக்கணும், இதெல்லாம் உட்காந்து யோசனை பண்ணுறதுக்கு யாராவது இருக்காங்கன்ற உலகத்தில் யாரும் கிடையவே கிடையாது. அதெல்லாம் உங்களுடைய பர்சியூட்டுன்றது ப்ளஷர் தான். இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் கூட்டாட்சி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ஒரு நாளைக்கு சேர்த்து போகணுன்ற மாதிரி இவங்களுக்கு எதை பற்றியும் நாட்டமே கிடையாது. They always elope in self glory. ஆறு கடவுள் எனக்கு அது கொடுக்கல இது கொடுக்குறேங்கிற ஒரு self pity, self glory or self pity, இந்த ரெண்டு தான் ஜனங்களை பிடிச்ச வியாதிங்க. இதில் கடவுளெல்லாம் தேடுறதுக்கெல்லாம் ஆளே கிடையாது, நிஜமாகவே கிடையாது. நீங்கள்லாம் வர்றீங்கன்னா ஏதோ ஒரு விட்டக்குறை தொட்டக்குறை கொஞ்சம் பாக்கி இருக்குது, அதனால வர்றீங்க. அதர்வைஸ் கடவுளை சீரியஸாக கும்பிட்றதுக்கு தேடுறதுக்கெல்லாம் ஆள் கிடையாது. அது வந்து ஒரு சீசனல்னுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். இந்து மதத்தில் யாரோ கொஞ்சம் பேர், அது கூட எப்பயோ பண்டிகைக்கு பருவத்துக்கு வருவாங்களே தவிர எல்லா நாளும் சாமி கும்பிடணும், இல்லை நம்ம வீட்லேயாவது டெய்லி ஒரு ஊதுவத்தி விளக்கு ஏற்றி சாமி கும்பிடணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இல்லவே இல்லை, இல்லையா? ஸோ ஒரு வீடு இருக்குன்னா அந்த வீட்டில் அவன் படுத்துக்கிற ரூமெல்லாம் நல்லா வச்சுருப்பான். பூஜை ரூமை எப்பயாவது க்ளீன் பண்ணவே பெரிய விஷயம் இல்லையா? Cleanliness is godliness. So நிறைய பேர் வீட்டு பூஜை ரூம் சுத்தமே பண்ண மாட்டாங்க. எப்பயோ வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதத்தில் பண்ண ஒரு மற்ற நாளில் பண்ண மாட்டாங்க.
சிவனை வணங்குபவர்களில் சிலரை சிவபக்தர்கள் என்றும் சிலரை சிவனடியார்கள் என்றும் அழைக்கிறோம். அப்படியானால் ஒரு சிவபக்தன் யார், சிவனடியார் யார்? தெளிவுபடுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பகவானுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது வந்து பாதம். பாதத்துக்கு என்ன பேர் தமிழில்? அடி. அடின்றது தான் பாதம்ன்றது. ஸோ பகவானுடைய பாதங்களை பற்றி கொண்டவர்கள் தான் அடியவர்கள். கடவுளிடத்தில் பக்தி செய்கிறவர்கள் பக்தர்கள். ரெண்டும் ஒன்றே தான். பக்தியில் இந்த பாதத்தை பற்றுவது என்பது ஒரு ஸ்டேஜ், அவ்வளோதான். பற்றி நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டில்வார். நம்மளை பிடிச்சிருக்கிற பாவங்கள்லாம் தாண்டி போகணும்னு சொன்னாக்கா அரகரா என்றே அரற்றான் இல்லைன்னுவார். ஆரூரா அழகா என்றே அரற்றான் இல்லை. பாம்பெல்லாம் போனால் திருவாரூரில் இருக்கிறவங்க போய் கும்பிட்டுட்டு அழுதுகிட்டு இல்லை அவங்ககிட்டன்னு சொல்கிறது. அதனால் பக்திங்கிறது ஒரு definition for the love which you are having towards God. Bhakti is equal to the love which you keep on the god. வேறு ஒன்றும் இல்லை. அண்ட் பாதம்ன்றது கடவுளுடைய பாதம், பாதம் மலர் மீது போத மலர் தூவி வழிபடும் அன்பர்கள் தம்பிரானேங்கிற மாதிரி நம்முடைய உடம்புல விஷ்ணு இருக்கான் இல்லையா, அவன் பாதத்தில் இருக்கிறதா ஐதீகம். நம்முடைய இதயம் முருகப்பெருமான், நம் வலது கையில் இருக்கிற 5 விரல் இந்திரியங்கள் என்ற இல்லையா, இந்திரன் சொல்கிறது. நம் மூச்சு காற்று வாயு, நம்ம உடம்புல இருக்கிற ஹீட்டு அக்னி, நம்ம உடம்புல இருக்கிற வாட்டர் இருக்கு இல்லையா, அதான் வருணன்னு சொல்லக்கூடியது. நம்ம நெஞ்ச குகையில் இருக்கிற முருகன், நம்ம மனசு சந்திரனுடைய ரூபம், இந்த இடத்துல இருக்கிறதுக்கு சூரியன் பேர். அந்த மாதிரி விஷ்ணு நம்ம உடம்புல இருக்கிற இடம் தான் பாதம். அதனால் இந்த உலகம் எது? சர்வம் விஷ்ணுமயம் ஜெகத். இந்த உலகம் பூராவும் விஷ்ணுவினால் உருவாக்கப்பட்டு ஆளப்படுகிறது. அதனால் அந்த பாதங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து விஷ்ணுவுடைய பாதங்களை பிடிச்சுக்கிறோம், அவ்வளோதான்.
தற்காலத்தில் ஒரு தந்தை தனது மகனை நம்புவதில்லை, கணவன் மனைவியை நம்புவதில்லை, மனைவி கணவனை நம்புவதில்லை, பிள்ளைகள் பெற்றோரை நம்புவதில்லை. பரஸ்பர நம்பிக்கையில் ஒரு காலத்தில் வாழ்ந்த மனித இனம் இன்று இரத்த உறவுகளிடம் கூட நம்பிக்கை இல்லாமல் வாழ்வதற்கு என்ன காரணம்? மக்களுக்கு ஆன்மீகத்தின் மீது இருந்த நம்பிக்கை குறைந்து போனதாலா, அல்லது அறிவியலின் தாக்கத்தால் தனது புத்தியின் மீது நம்பிக்கை அதிகமானதாலா?
ஜனங்க சுயநலம் பிடிச்சு போனதுனால. அந்த காலத்துலலாம் இவ்வளோ பாப்புலேஷன் இல்லை. இந்தியா சுதந்திரம் அடைகிற bharathiyar காலத்தில் 30 கோடி முகமுடையாள் அப்படின்வார். 30 கோடி தான் இந்தியாவினுடைய இது. இன்றைக்கி 120 கோடி தாண்டிடுச்சின்னு சொல்கிறாங்க. இப்போ ஒன்று பாப்புலேஷன் ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு, ஜனங்களுக்கு நடுவில் இன்ட்ராக்ஷன் கிடையாது. இதுக்கு முன்னாடி ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலின்ற கன்செப்ட் இருந்தது. ஒரு வீட்டில் 3 மருமக இருக்காங்க, 3 பசங்க இருக்காங்க, தாத்தா பாட்டி இருக்காங்க, பேர குழந்தைங்க இருக்காங்கன்னா எல்லோரும் ஒரே வீட்டில் ஜம்முன்னு இருந்தாங்க. அவங்களுக்குள்ளே போட்டி, பொறாமை, சண்டை, நான் பெரியது நீ பெரியது இதெல்லாம் கிடையாது. எல்லாம் ஒரு ஒத்துமையாக இருந்தாங்க. எல்லோரும் பகிர்ந்துக்கிட்டு வீட்டில் நல்லா வேலை செஞ்சாங்க. அதனால் அந்த குடும்பம் நல்லா இருந்தது.
சுகம் சோகத்தில் முடிகிற போதோ அல்லது சோகம் சுகத்தில் முடிகிற போதோ ஞானம் பிறக்கிறது என்று தாங்கள் கூறுகிறீர்கள். ஆனால் சுகத்தில் இருந்த சித்தார்த்தனின் அரண்மனை வாழ்க்கை என்றுமே சோகத்தை சந்தித்ததில்லை. அவன்
ஏன் இல்லை? அவன் வீட்டை விட்டு கிளம்புறான். ஏன்னா அரண்மனையிலே வச்சுருந்தாங்க. அரண்மனை விட்டு ஒரு நாள் தேரில் போகிறான். அங்கே ஒரு சாவை பார்க்குறான், ஒரு வயசான இவனை முதியவனை பார்க்குறான், வியாதிஸ்தனை பார்க்குறான். அதுதான் அவனுக்கு கிடைச்ச சோகம். எப்பயுமே சுகத்தில் வளர்ந்தவன், பேலசியல் லைஃப்பில் இருந்தவன், ஒரே ஒரு நாள் வெளியே போன உடனே that affects. எப்படி ஒரு ஃபயர் மேலே தண்ணி தெளிச்சா புசுக்குன்னு சத்தம் வருது இல்லை, அந்த மாதிரி காட் அஃபெக்டட். அன்றைக்கி நைட்டே ஒய்ஃபையும் குழந்தையும் விட்டுட்டு இந்த உலகத்தில் ஏன் துக்கம் இருக்குது, நான் காரணம் கண்டுபிடிக்கிறேன்னு கிளம்பிட்டானா இல்லையா? ஆனால் அவனுக்கு இருந்தது சோகம். சுகம் அவனை சோகத்தில் கொண்டு போய் பார்த்தபோது ஆன்டி கிளைமேக்ஸ் வந்துச்சு. பட்டத்தார் அவ்வளோ பணக்காரராக இருந்தவர், சுகத்தில் இருந்தார்.
புள்ள ஓலை நறுக்கில் காது போன ஊசி கூட வராதுன்னு உடனே சோகம் வந்துச்சு, புத்திர சோகம். ஸோ அவ்வளோ சுகத்தில் இருந்தான் அருணகிரி. அவனுக்கு வியாதி வந்த உடனே இன்னும் அனுபவிக்க முடியல பொம்பளைங்களை, அதனால் அவன் அருணகிரி கடவுளை தேடி போக ஆரம்பிச்சிட்டான். ஸோ யாராக இருந்தாலும் அப்படி தான், சுகம் சோகம் சோகம் சுகம்.
ஞானத்தை தேடியதால் தானே ஞானியானான். தாங்கள் கூட தங்கள் வாழ்வில் சோகத்தை பார்த்ததில்லை. ஆனால்
நான் பார்க்காத சோகமே இல்லை வாழ்க்கையில். சின்ன வயசுலேருந்தே நான் தான் சொன்னேனே, ஒரு சாதாரண கிராமத்து பையன். எங்கள் அப்பா ஒரு எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சரு. எங்கள் வீட்டில் சாப்பாட்டுக்கே வழி இல்லை. நாங்கள் 3 பாய்ஸு 3 கேர்ள்ஸு, அப்பா அம்மா 8 பேர் சாப்பிட்ணும். அவர் புரோகிதம் பண்ணியிருந்தார் இல்லையா, அதனால் அரிசியெல்லாம் கொஞ்சம் வரும். அது ப்ளஸ் ஸ்கூல் வாத்தியாருக்கு அந்த காலத்தில் என்ன சம்பளம், 100 ரூபா 150 ரூபா இருந்திருக்கும். நாங்கள்லாம் கஷ்டம்தான் பட்டோம். டிஃபன் ஒன்று கண்ணால் பார்த்ததே இல்லை. ராத்திரி மீண்டு போன வண்டல் ரசம் இல்லை, அதில் பழைய சாத்தை பெஞ்சு எல்லாருக்கும் கையில் வைப்பாங்க. நிஜம். நாங்கள்லாம் என்னை படிக்க வைக்கிறதுக்கு கூட வசதி இல்லைன்னு சொல்லி தான் நான் ராமகிருஷ்ணா மிஷனில் போய் ஓசியில் படித்தேன். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு 750 ரூபா வருஷத்துக்கு ஸ்காலர்ஷிப் கிடச்சிதுன்னு சொல்லிட்டு இஸ்லாமிய காலேஜில் காலேஜ் படித்தேன். நான் வந்து 10 ரூபா எடுத்துன்னு மெட்ராஸுக்கு ஓடி வந்துட்டேன். என் வாழ்நாள் பூரா நான் கஷ்டம்தான் பட்டிருக்கேன். எப்போ பார் கஷ்டப்பட்டிருக்கேன். இந்த கடவுள் இருக்கானே, அவன் வந்து என்னை சுகமாக இருக்க விட்டதே இல்லை. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு மெட்ராஸுக்கு வேலைக்கு வந்தேன். ஒரு 10 வருஷம் வேலை செஞ்சேன், நல்லா தான் இருந்தேன். அதுக்கப்புறம் சொந்த பிஸ்னஸ் பண்ணேன். அதில் பிரச்சனைகள்லாம் வந்து 70 நான் கடவுளை தேடி கோயிலெலாம் கட்டி எல்லாம் போய் எல்லாம் போச்சா, நடு ரோடுக்கு வந்துட்டுனா பஸ்ஸுங்க லாரிங்க வேனுங்க காரெல்லாம் விற்றுட்டு என் மேலே கோர்ட்டு கேஸு எவ்வளோ பிரச்சனைங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் ஓடிக்கின்னு இருந்தது. இதுக்கு நடுவில் அந்த ஞானம்லாம் கிடச்சிச்சு. திருப்பியும் வந்து ஒரு வாழ்க்கையை ஆரம்பித்தோம். ஒரு கொரியர் ஆஃபீஸ் ஆரம்பித்தோம் மவுண்ட் ரோட்டில். அதுக்கப்புறம் ஒரு லாரி வாங்கி கொக்கோ கோலாக்கும் மாடர்ன் பிரெட்டுக்கும் விட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஷிப்பிங் கிளீனிங் ராகவேந்திரான்னு திறந்தேன். ஒரே வருஷத்தில் 10-15 லட்சம் சம்பாதிச்சேன். அதுக்கப்புறம் பையனும் பொண்ணெல்லாம் படிக்க வச்சோம், எல்லாம் பண்ணோம். அமெரிக்கா போனாங்க, செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ ஜனவரி 16 1996 குடும்பத்தை விட்டுட்டேன். அது வரைக்கும் நான் நீலாங்கரையில் இருந்தேன். நீலாங்கரைக்கு அப்புறம் பெசன்ட் நகருக்கு வந்தேன். பெசன்ட் நகரில் 3 மாதம்தான் இருந்தேன். விஜயதசமிக்கு வந்தேன். ஆல்மோஸ்ட் அடுத்த இயர் 1997க்கே நான் நீலாங்கரைக்கு வந்துட்டேன். அங்கே 99 வரைக்கும் இருந்தேன். அதுக்கப்புறம் இங்கே 2000க்கு வந்தோம். சரி, இங்கே வந்தோம், எவ்வளோ பிரச்சனை, நீலாங்கரையில் ப்ராப்ளம். அதுக்கப்புறம் வந்து இங்கே நீலாங்கரையெல்லாம் எரிஞ்சு போய் இங்கே வந்தோம் இல்லையா. அப்புறம் ரொம்ப சிம்பிளாக ஆரம்பித்து போனோம். இப்படி ஒவ்வொரு ஸ்டேஜிலையுமே போராட்டம் தான். இந்த ஆர்கனைசேஷன் நடத்துறதுங்கிறது விளையாட்டு கிடையாது. இன்றைக்கி ஏதோ இந்த அளவுக்கு பீஸ்ஃபுல்லாக உக்காந்துன்னு இருக்கோம், வசதியாக இருக்கோம், எல்லாத்தையும் ரிவைவ் பண்ணிட்டோம் அப்படின்னா அது காரணம் கடவுள் தான்.
ஓம் ஜெய் சிவசங்கரரே சுவாமி ஜகத் பரிபாலகரே, ஆதிசங்கர அவதாரா அநாத ரக்ஷகரே ஓம் ஜெய சிவசங்கரரே. அன்னையும் தந்தையும் நீரென்றறிந்தும் அன்பில் நனைகின்றோம் சுவாமி, அன்பில் நனைகின்றோம். ஆசானும் இறையாகிய தேவா நின்னடி பணிகின்றோம் ஓம் ஜெய சிவசங்கரரே. கைலையை பன்முறை வலம் வந்தாய் ஓ கருணாகர கீர்த்தி சுவாமி கருணாகர கீர்த்தி. மயிலையில் நின்று வரம் தருகின்றாய் மங்களகரமூர்த்தி ஓம் ஜெய சிவசங்கரரே. ஆனந்த சாகரம் தனிலம்மையாழ்த்தும் அற்புத அருள் ஜோதி சுவாமி அற்புத அருள் ஜோதி. ஆரத்தி செய்து பாடி மகிழ்ந்தோம் அருள்வாய் பரஞ்சோதி ஓம் ஜெய சிவசங்கரரே. நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண நாராயண ஓம் நாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண ஓம் சத்யநாராயண நாராயண ஓம் ஓம் ஜெய் சிவசங்கரரே.
குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்தா.